வணக்கம். சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களின் 25 சிறந்த தத்துவங்கள். 1. சமூகத்தில் சமத்துவம் கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் மக்கள் அனைவரும் முன்னேற்றம் அடைவார்கள். 2. உன்னிடம் உள்ள சிறந்ததை உலகிற்கு கொடு, சிறந்தவை உன்னிடமே திரும்பி வரும். 3. அறியாதவராக இருப்பது தவறல்ல, அறியாதவராகவே தொடர்ந்து இருப்பது ஒரு தவறு. 4. செல்வம் என்பது நேர்மையாலும் நீதியாலும் சம்பாதிக்கப்பட்ட ஒரு பொருள். அதற்கு நேர் எதிரானது அநீதியின் செல்வம். 5. நீங்கள் சுதந்திரமாக இருக்க மற்றவர்களை மாற்ற விரும்புகிறீர்கள், ஆனால் அது ஒருபோதும் அப்படி வேலை செய்யாது. மற்றவர்களை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் சுதந்திரமாக இருப்பீர்கள். 6. நான் சொல்வதை புரிந்து கொள்கிறேன் என்றும் நான் எளிமையானவன் என்றும் மக்கள் கூறுகிறார்கள். நான் எளிமையானவன் அல்ல, நான் தெளிவாக இருக்கிறேன். 7. ஒரு குழந்தையின் கலாச்சாரத்தை சரிபார்ப்பது என்பது அந்த குழந்தையின் பண்பாட்டையே சரிபார்ப்பதாகும். 8. மிக குறைவாக நுகர்ந்து அதிக பங்களிப்பை செய்பவரே முதிர்ந்த நபர். ஏனெனில் கொடுப்பதில்தான் சுய வளர்ச்சி உள்ளது. 9. பூமியை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதை துஷ்பிரயோகம் செய்ய உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. நீங்கள் வெறும் நுகர்வோர் மட்டுமல்ல, பங்களிப்பாளராகவும் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். 10. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை புத்திசாலித்தனமாக வாழ்ந்தால் இந்த உலகில் உங்களுக்கு எதுவும் சொந்தமில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். நீங்கள் இந்த உடலின் நிர்வாக அறங்காவலர் மட்டுமே. 11. உங்களை தூய்மையாக வைத்திருக்க தனியாக இருங்கள். ஒருபோதும் கெட்டதை கற்றுக்கொள்ளாதீர்கள். நேரத்தை கடைபிடித்து விதிகளை கடைபிடிக்கவும். இவற்றை பயிற்சி செய்வதன் மூலம் நீங்கள் சுய கட்டுப்பாட்டையும் தூய்மையையும் அடையலாம். 12. மதத்தின் பெயரால் எதிரியை உருவாக்குவது எப்போதும் மோசமானது. 13. நாம் ஒருபோதும் பொய் சொல்லக்கூடாது. விமர்சகர்களுக்கு பயந்து அல்லது பேராசை காரணமாக தர்மத்தின் பாதையை விட்டு வெளியேறக்கூடாது. 14. இழப்பை கையாள்வதில் மிக முக்கியமானது பாடத்தை இழக்காமல் இருப்பதுதான். அதுதான் உங்களை மிகவும் ஆழமான அர்த்தத்தில் வெற்றியாளராக ஆக்குகிறது. 15. எப்போதும் உண்மையை பேசுபவன், நல்லொழுக்கத்தின் கட்டளைகளின்படி செயல்படுபவன், மற்றவர்களை நல்லவர்களாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற முயற்சிப்பவன் அவனே நல்லவன், ஞானி. 16. ஒருவர் எப்போதும் உண்மையை ஏற்றுக்கொள்ளவும் பொய்யை துறக்கவும் தயாராக இருக்க வேண்டும். 17. எல்லா செயல்களும் தர்மத்தின்படி, அதாவது எது சரி எது தவறு என்பதை ஆராய்ந்த பிறகு செய்யப்பட வேண்டும். 18. யாரும் தனது நன்மையை மட்டும் மேம்படுத்துவதில் திருப்தி அடையக்கூடாது. மாறாக அனைவரின் நன்மையையும் மேம்படுத்துவதில் ஒருவர் தனது நன்மையை தேட வேண்டும். 19. மக்கள் கடவுளை அறிந்து கொள்ளவும் தங்கள் செயல்களில் அவரை பின்பற்றவும் முயற்சிக்க வேண்டும். திரும்ப திரும்பச் சொல்வதாலும் சடங்குகள் செய்வதாலும் எந்த பயனும் இல்லை.
20. நன்றி சொல்ல தெரியாத ஒருவருக்கு உதவுவதே மிக உயர்ந்த சேவையாகும். 21. மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட மிகச்சிறந்த இசைக்கருவி குரல். 22. கெட்ட காரியங்கள் எல்லாம் தடையாக நினைக்க வேண்டாம். அவை கடவுளின் தூண்டுதல்கள் என்று நினைக்காமல் நம்மை மேம்படுத்திக் கொள்ளும் வழிகள் என்று நினைக்க வேண்டும். 23. சரியான கல்வியே உயர்ந்த வாழ்வுக்கு அடித்தளம். பெண்கள் கல்வியறிவை பெற்றால் குடும்பம் உயரும். 24. உடலுக்கு வேலை கொடுங்கள். உடல் சுறுசுறுப்பாக இருந்தால்தான் மனம் தெளிவாக இருக்கும். உடல் சோர்வாக இருந்தாலே பல காரியங்களில் ஈடுபட இயலாது. 25. ஜாதி, மதம், இனம் போன்ற பாகுபாடுகள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். நாம் அனைவரும் மனிதர்கள், பாரத மாதாவின் பிள்ளைகள் என்பதை நினைவில் வையுங்கள். சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களின் சிறந்த தத்துவ வரிகள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.